Dinesh, நீ நல்ல பையன். என்னை தவிர அது யாருக்கும் தெரியாது. எனக்கு தண்ணியும் வாங்கி கொடுத்து, விக்கலுக்கு தண்ணியும் கொடுக்குற. ஆனால் உனக்கு தான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா என் நேரம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இதை விட பெருசாக செய்வேன். அப்போ பாரு, இந்த மாதிரி வேற மாதிரி இருப்பான்.
ம்.
நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறியா? சத்தியமா இன்னும் ஒரே வருஷத்தில் இந்த செட்டை தூக்கி கடாசிட்டு ஒரு பெரிய ஷோரூம் திறந்து உன்னை உக்கார வைக்கிறேன். நீ பாரு.
இன்னும் ஆறு மாசத்துல இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
போயிருவியா? ஏய், நீ ஃபாரின் போகிறத பற்றி பேசுகிற. ஆனால் அதுக்கு தான் உங்கள் அப்பா காசு தர மாட்டாரு. பேசாமல் நான் சொல்கிறத கேளு. இந்த செட்டில் வேலையை கற்று, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வோம். சாயங்காலம் ஆச்சுன்னா இதே மாதிரி தண்ணி அடிப்போம், ஜாலியாக இருப்போம். என்ன
ம்.
என்ன சிகரெட்டு சுற்றுச்சா?
ம். ம். ம்.
ஏய், அது என் ஃபோனு, பேலன்ஸ் இல்லை.
ம்.
அதுக்கும் பேலன்ஸ் இல்லை, எனக்கும் பேலன்ஸ் இல்லை.
சார், நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். உங்கள் பையன் இன்னும் வரலையே.
சார் கிளம்பிட்டான் சார், இப்போ வந்துருவான் சார்.
சரி சார், நான் உங்களுக்காக தான் பண்ணுறேன். நைட் நேரத்தில் நான் யாருக்கும் பணம் கொடுக்கறதில்ல. கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்கிறீங்களா?
இப்போ வந்துருவான் சார்.
ஆமாம், உங்கள் பையன் பேர் என்ன?
அர்ஜுன் சார்.
சார் ஒரு நிமிஷம். யார்?
Arjun sir.
ஓ, உங்கள் படம் தான் பேசிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Okay sir.
தப்பாக நினச்சிக்காதீங்க. நைட் நேரத்தில் பணம் கொடுக்குற பாலிசி எனக்கு இல்லை. அதனால் வெளியில் வச்சே பேசிக்கலாம்.
பரவாயில்ல சார். வாங்குற எங்களுக்கு பாலிசிலாம் இல்லை சார்.
<laughs> சரி, டாக்குமெண்ட்ஸ் இருக்கா?
இருக்கு சார். இந்தாங்க.
இதுக்காகலாம் இல்லை, எல்லாம் அப்பாக்காக தான். கடனே வாங்காத மனுஷன் பொண்ணு கல்யாணத்துக்காக கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. கடன் வாங்குறது பெருசில்ல, கல்யாணத்தில் எந்த குறையும் வச்சிடாதீங்க. ஆமாம், எப்போ கல்யாணம்?
அடுத்த மாதம்.
ஓ, அடுத்த மாதம். ம், இந்தாங்க.
சரி சார், கிளம்புறேன் சார்.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
ஏண்டா மொத்த பணத்தையும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் செலவு பண்ண போறீங்களா?
இல்லடா, கொஞ்சம் கடனும் இருக்கு, அதுக்கும் சேர்த்து தான்.
நீ தான் ரொம்ப நாளா பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கல்ல, அப்பாட்ட கேட்டு பாரு, இதுதான் சான்ஸ்.
என்னால் சம்பாரிச்ச அந்த கடனை அடைக்க முடியல. அதனால தான் இந்த வீட்டை அடமானம் வைக்கிறாரு எங்கள் அப்பா. அதான் இப்போ அவருக்கு என் மேலே கோவமே. இதில் காசு வேற கேட்டால் கொடுப்பாரா?
உங்க அப்பாவுக்கு உன் மேல கோவம் வராம இருந்தா தான் ஆச்சரியம். சரி, உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு தான் கல்யாணம், அதையாவது பண்ணி வைப்பாரா இல்ல அதையும் நீ தான் பண்ணிக்கணுமா?
இருக்க வீடு இருக்கு, படுக்க இடம் இருக்கு, வீட்டுக்கு போனால் சோறு இருக்கு. இப்போ வரைக்கும் இதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கு. இதுக்கப்புறம் எப்படின்னு எனக்கு தெரியல.
உங்க அப்பா விட எங்க அப்பா எவ்வளவோ பரவாயில்லடா, எதையுமே கண்டுக்க மாட்டாரு மனுஷன். வீட்டுக்கு வரலனா கூட ஏன்னு கேட்க மாட்டாருன்னா பாத்துக்கோ. அவ்வளவு ஏன் அப்பப்ப நான் ஒருத்தன் இருக்கிறதே மறந்து போயிருது அவருக்கு. சுருக்கமா சொன்னா விஐபி படத்துல வர்ற சமுத்திரக்கனி மாதிரி அவருக்கு என் தம்பி தான் ரொம்ப முக்கியம். டேய் போலீஸா?
டேய் நிறுத்து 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 நிறுத்தியா நிறுத்து, வா இறங்கு. சொன்னா உடனே நிறுத்த மாட்டியா? டாக்குமெண்ட் எடு. ம் ம் இன்சூரன்ஸு?
சார் இன்சூரன்ஸ் இல்லை சார்.
ஓ சந்தோஷம். என்ன பண்ணலாம்?
சார் மன்னிச்சு விட்டலாம் சார்.
நக்கலா?
அதெல்லாம் இல்லை சார்.
ஐநூறுரூவா கொடுத்துட்டு போ.
அவ்வளோ பணம்லாம் கிடையாது சார்.
வேற எவ்வளோ இருக்கு? ஐம்பதா? நீ சரிப்பட்டு வர மாட்ட. வா வந்து ஐயா பாரு வா.
ஏய் நிறுத்துறா. உன்னை இந்த அளவுக்கு விட்டு வச்சேன் பாத்தியா, அதை நான் பண்ண பெரிய தப்பு. ஆனா இதுக்கு மேல உனக்கு பாவ முடியும் பாப்பேன் நினைக்காத. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா.
ஃபோனை வைடா.
சார் இன்சூரன்ஸ் இல்லை, ஃபைன் கட்ட சொன்னா ஐம்பது ரூபா எடுத்து நிட்டுறான்.
பேர் என்ன?
அர்ஜுன் சார்.
ஆ,
வெற்றி சார்.
வண்டி ஓட்டினா பெட்ரோல் போட மட்டும்தான் காசு இருக்கும். இன்சூரன்ஸ் போட காசு இருக்காது, ஃபைன் கட்ட காசு இருக்காது.
இன்சூரன்ஸ் வீட்டில் இருக்குது சார்.
இப்போ இல்லைல்ல, அப்போ ஃபைனை கட்டிட்டு போ.
ஆமாம் சார். உண்மையாகவே காசு இல்லை சார்.
ரெண்டு பேர்கிட்டையும் இல்லை.
இல்லை சார்.
அதென்ன பேக்கு?
ஒன்றும் இல்லை சார்.
ஒன்றும் இல்லாமல் எதுக்குடா வெறும் பேக்கு? ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப சந்தேகமாக இருக்கானுங்க. அந்த பேக்கை கொடு.
சார்
குர்ரா
சார்
இந்தாங்க சார்.
சார் சார் அவங்க வீட்டு அடமானம் வச்ச காசு சார். அவங்க அப்பாட்ட கொண்டு போய் கொடுக்கணும் சார். நான் வேணா ஐநூறுரூவா கொடுத்துறேன் சார். பேக்கை கொடுத்துருங்க சார்.
இப்போ தானடா காசு இல்லை நீங்கள்.
சார் பயத்தில் சொல்லிட்டேன் சார்.
ஓ, பயந்தா போய் பேசுவீங்களோ?
சார் பேக்கை கொடுத்துருங்க சார். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆச்சு.
டேய், நாங்கள் என்ன எங்கள் வேலையெல்லாம் நின்றுக்கிட்டு நினச்சியா? கிளம்பு கிளம்பு. நாளை காலையில் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காமிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு போ. கிளம்பு.
இந்த பேக் இல்லாமல் என்னால் போக முடியாது சார்.
டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து காமிச்சிட்டு வாங்கிட்டு போ, புரியுதா? கிளம்பு கிளம்பு.
Sir sir please sir.
கிளம்பு கிளம்பு, நாளைக்கு ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்க. போ கிளம்பியா.
வந்துடுறானுங்க.
என்ன சார் இவ்வளோ பணம் வச்சிருக்கானுங்க?
என்னடா பணத்தை புடுங்கிட்டானுங்க.
இப்போ வீட்டுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல.
இப்ப இந்த பணம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவா, இல்ல என் பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்திடவா?
இல்லைப்பா, நாளைக்கு டாக்குமெண்ட் கொண்டு வந்து காமிச்சிட்டு பணத்தை வாங்கிக்க சொன்னாங்கப்பா.
இது வரைக்கும் நான் எதுவும் உன்கிட்ட கேட்டதும் இல்லை, சொன்னதும் இல்லை. என்னால முடியலன்னு சொல்லி தானே இந்த வேலையை உன்னை செய்ய சொன்னேன். பணத்தை பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிற.
அப்பா நாளைக்கு கண்டிப்பா பணம் கிடைச்சிரும். நீங்க தைரியமா இருங்க.
நமக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அதுதான்ப்பா. ரம்யாவோட வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்மளோட குடும்ப மானமும் அதுலதான் இருக்கு. எப்படியாவது அந்த பணத்தை நாளைக்கு கொண்டு வந்திருப்பா.
அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு அந்த பணம் கண்டிப்பா கிடைச்சிரும். நம்புங்கம்மா.
நம்பிதான்ப்பா ஆகணும்.
ஏங்க, நாளைக்கு நீங்களும் கூட போய் அந்த காசை கேட்டு பாக்குறீங்களா?
என்னன்னு கேட்க சொல்ற? என் பையன் பொறுப்பு இல்லாம இருந்துட்டான், மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி போய் அசிங்கப்படணுமா? முதல்ல உண்மையிலேயே போலீஸ்காரங்க தான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதுதான் அவனை போக சொன்னேன். இல்லைன்னா நானே போயிருப்பேன். பார்ப்போம் நாளைக்கு பணம் வருதான்னு. இல்லைன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி வேற இடம் பார்ப்போம்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
வேற என்ன பண்ண சொல்ற? பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைச்சேன், அது இப்ப நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
சார்,
ம்,
எங்ககிட்ட இருந்து நேற்று நைட்டு பேக் வாங்கிட்டு வந்தீங்க சார்.
ஆமாம்.
காலையில் டாக்குமெண்ட் கொண்டு வர சொன்னீங்க.
ஓ, கொண்டு வந்துட்டீங்களா? ம் ம் இதை முதலே செஞ்சா என்ன? சார், அந்த பசங்க டாக்குமெண்ட் கொண்டு வந்துட்டாங்க சார். ஆமாங்க சார். சரிங்க சார். சரிங்க sir. Okay sir. Okay sir. ம், இனிமே இன்சூரன்ஸ் எல்லாம் மாட்டி விடக்கூடாது, சரியா? கிளம்பு கிளம்பு. உனக்கு அவர் வருவார்.
என்னடா இது?
புத்திய காமிச்சிட்டானுங்கடா.
புடி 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 போ.
சார் சார்
ஆ,
என்ன சார் இருபது லட்ச ரூபா கொடுத்தோம், அஞ்சு லட்சம் தான் இருக்கு.
அஞ்சு லட்சம் தான் இருக்கா? நீங்க என்ன கொடுத்தீங்களோ அதான் இருக்கு. ஆ?
அதெல்லாம் இல்ல, நீங்க எங்களை ஏமாத்துறீங்க. இதுல இருபது லட்சம் ரூபாய் இருந்துச்சு.
ஏய், உன் காசை நான் எடுத்துட்டுன்னு சொல்றியா? இவ்வளவுதான் நீ கொடுத்தது. போடா.
சார் நீங்கள் இன்ஸ்பெக்டர் நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசிக்கிறோம்.
பேசிக்கிறியா? என்ன பேசுவ? நீ என்ன பேசினாலும் இதான். காசை எங்கேயோ தொலைச்சிட்டு வந்து இங்கே என்னடா நின்று கத்திட்டு இருக்கீங்க?
சார் இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. என் காசு எனக்கு வந்தாகணும். இல்லை
இல்லைனா என்னடா மிரட்டுற? நான் போலீஸ்காரன்டா.
அதனாலதான் சந்தேகமா இருக்கு.
என்னடா சொன்ன?
ஆ டேய் டேய் டேய்
ஏய்,
ஏய்!
வேணாண்டா வேணாண்டா, விட்டுறா வாடா. என்ன அடி வீங்கிருச்சு.
இந்த பணத்தை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்தா அவர் சத்தியமாக நம்ப போகிறதில்ல. ஏதோ நான் தான் பொய் சொல்கிற மாதிரி கற்பனை பண்ணி பேசுவார். எப்படா நான் தப்பு பண்ணுவேன்னு பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட என்னால் சொல்லி புரிய வைக்க முடியாது.
நம்ம வேணா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்க்கலாமா?
பணம் திருடு போயிடுச்சுன்னு சாதாரண ஆள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாலே நம்ம பணம் திரும்ப கிடைக்காது. இதில் போலீஸ்காரன் தான் பணத்தை திருடிட்டான்னு சொன்னால் நம்ம பணமும் திரும்ப கிடைக்காது. மேற்கொண்டு கேஸை நம்ம மேலே திருப்பி விட்டுருவானுங்க.
பேசாம அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி பார்க்கலாமா?
ம், மெயின் திருடனே அந்த ஆள் தான்டா. அந்த காசு திரும்ப கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
இப்ப உங்க அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றது?
தெரியல. அதை விட அடுத்த மாதம் இவ கல்யாணம், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல.
அண்ணா, அந்த இன்ஸ்பெக்டரோட பேர் என்ன?
ஏமா நீ போய் கேட்க போறியா?
இல்ல சொல்லுங்களேன்.
பேரு
ஜெயபிரகாஷ்.
ஆமா, ஜெயபிரகாஷ். என்னாச்சு?
அண்ணா, என் கிளாஸ்மேட் திவ்யாவோட அப்பா தானே அவரு? நம்ம வேணா அவகிட்ட ஹெல்ப் கேட்கலாமா?
நல்ல ஐடியா. உடனே அவகிட்ட சொல்லி அந்த ஆள்கிட்ட பேச சொல்லு.
இல்லை இல்லை இல்லை, கிளாஸ் முடிஞ்சதும் அவளை நீ கூட்டிட்டு வா, நம்ம நேரில் பேசிக்கலாம். நீ அவகிட்ட எதுவும் சொல்லாத, நம்ம நேரில் பேசிக்கலாம்.
சரிண்ணா, நான் ஈவினிங் கால் பண்றேன். கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி.
எங்க ஏண்டி நிறுத்தின?
திவ்யா, அண்ணன் இங்க தான் இருக்காங்க, பார்த்துட்டு போயிடலாமா?
ஓ ஓகே சரி.
டேய்.
ம் ஹாய் ஹாய்.
இது அண்ணா, இது அண்ணோட ஃப்ரெண்டு வெற்றி.
ம் ம்.
திவ்யா, ஆக்சுவலா அண்ணா உன்னை பக்கம் தான் வந்தாங்க.
ம் என்னையா? எதுக்கு?
அது வந்து
இரு, நானே சொல்கிறேன். இங்கே பாருங்க, என் தங்கச்சிக்கு கல்யாணம்.
ஏய் வாவ், கங்க்ராட்ஸ் டி. சொல்லவே இல்ல.
இல்ல திவ்யா, இப்ப அது நடக்குமானே தெரியல.
ஏன் யாராவது பிரச்சனை பண்றாங்களா? சொல்லு, அப்பா கிட்ட சொல்லி தூக்கிடலாம்.
சுத்தம்
ஏன்?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க ப்ளீஸ்.
சாரி, சொல்லுங்க.
பிரச்சனையே உங்கள் அப்பா தான்.
எங்க அப்பாவா? என்ன சொல்றீங்க?
என் தங்கச்சி கல்யாணத்துக்காக எங்கள் பழைய வீட்டை அடமானம் வச்சு இருபது லட்சம் பணத்தை கொண்டு வரும்போது நேற்று நைட்டு உங்கள் அப்பா செக்கிங்கில் பிடிச்சி பணத்தை கொண்டு போயிட்டாரு. காலையில் வாங்க பணத்தை தரேன்னு சொன்னார். காலையில் ஸ்டேஷன் போனோம். எங்களுக்கு கிடைச்சது வெறும் அஞ்சு லட்சம் தான்.
அதுக்கு எங்க அப்பாவை திருடங்கிறீங்களா?
இல்லையா பின்ன?
ரம்யா, இதுக்குதான் என்ன கூப்பிட்டேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். ஏண்டி என்ன இங்க கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துற? நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ப்ளீஸ், கொஞ்சம் சொல்கிறது கேளுங்க ப்ளீஸ், கொஞ்சம் இருங்க.
திவ்யா ப்ளீஸ் டி, ப்ளீஸ்.
இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் நீங்க அவர்கிட்டே பேசிக்கோங்க. இந்த விஷயத்த பத்தி நீங்க என்கிட்ட பேசுனீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா உங்களுக்கு தான் பிரச்சனை. இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, உங்களுக்கு நல்லதுக்கு இல்ல.
என்ன மிரட்டுறீங்களா?
ஹலோ, நீங்க பேசாதீங்க.
இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிறது தப்பு தான். ஆனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல. இந்த பணம் மட்டும் இல்லைன்னா எங்கள் குடும்பமே இல்லாமல் போயிடும். என் தங்கச்சி கல்யாணம் நின்று போயிடும். ப்ளீஸ், நீங்கள் மனசு வச்சா அந்த பணம் கிடைக்கும்.
இங்க பாருங்க, எங்க அப்பாவோட வேலை விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். என்னால இத பத்தி அவர்கிட்ட பேசவே முடியாது.
நான் உங்களை பேசவே சொல்லலையே, பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்கிறேன்.
வேற வாட்? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நான் போய் என்ன விளையாடுறீங்களா? அவர் என்ன கொன்னே போட்டுருவாரு.
கொஞ்சம் யோசிங்க. இது உங்கள் அப்பா சம்பாரிச்ச காசு கிடையாது, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு. என் தங்கச்சியோட கல்யாணம், எங்கள் குடும்ப மானம் எல்லாமே இதில் தான் இருக்குது. நீங்கள் நினச்சா இதை காப்பாற்ற முடியும்.
அதுக்கு என்ன திருட சொல்றீங்களா?
உங்க அப்பாவே திருடும்போது நீங்க திருடினா தப்பு இல்லைங்க.
நீங்க பேசாதீங்கன்ட்ட.
டேய் கொஞ்சம் பேசாம இருடா. திவ்யா, டைம் எடுத்துக்கோங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
யோசிச்சிங்களா?
ஆ?
லேட்டானா அந்த பணம் வேற எங்கேயாவது போயிடும். ஸோ ப்ளீஸ் இன்றைக்கே நீங்கள் அந்த பணத்தை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும்.
ம். ரம்யா, நான் கால் பண்றேன்.
திவ்யா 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 திவ்யா, ஒரு நிமிஷம் இரு.